இதெல்லாம் சொல்லிட்டு Tholkappiyar ஒரு சொல்லாடல் சொல்றார். கூறிய கிளவி பொருநிலை அல்ல, வேறு பிற தோன்றினும் அவற்றோடு கொளலே. இங்கே தான் Tholkappiyar பீக்குக்கு போகிறார். என்னன்னு சொல்கிறாருன்னா, இப்போ நான் இவ்வளோ வார்த்தை சொன்னேன், இதுக்கு நான் ஒரு பொருள் சொல்லியிருக்கேன், இந்த பொருளும் they do exist. ஆனால் எதிர்காலத்தில் இதுக்கு வேறு சில பொருள்கள் வரலாம். இந்த காணொலிய தொடக்கத்தில் சொன்னது இந்த சொல்லுக்கு நம்ம வேற ஒரு பொருள் வச்சுருக்கோம். அதை Tholkappiyar book எழுதும் போதே எழுதிட்டார். இதுக்கு ஒரு சில மீனிங் எக்ஸிஸ்ட் ஆகும், பிற்காலத்தில் வேறு சில மீனிங் இதுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதையும் ஏற்றுக்கணும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ வேணும். இந்த சொல்லுக்கு வேற ஒரு பொருள்கள் வருங்காலத்தில் வந்துச்சுன்னா அதுவும் இதனுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை விட ஒரு தெளிவான இலக்கண ஆசிரியர் உலகத்தில் காட்டிருங்க பார்த்துடலாம். இவ்வளவு தெளிவாக.